அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராசியிலேயே ராசிநாதனான சனி பகவான் இருக்கார். ஆட்சி பெற்ற சனி பகவானா இருக்காரு. அவர் வக்ர நிலையில இருக்காரு. கூட ராகுவும் இருக்காரு. இந்த கும்பராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு உடல் நலத்துல தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருதயம் தொடர்புடைய வாய்ப்புகள் உண்டு. எலும்பு மஜ்ஜை ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றும் பிறப்புறுப்பு பெண்ணுறுப்புகளில் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது உணவுல கொஞ்சம் கட்டுப்பாடு இருக்கணும். உணவுல கட்டுப்பாடு இல்லைன்னாக்கா யூரினரி இன்ஃபெக்ஷன், காமன் டாய்லெட்டை யூஸ் பண்ணுறதை தவிர்க்கணும். ஏன்னா சனி வக்ரமாயிருக்காரு, கூட ராகுவும் இருக்காரு. அதே போல் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு காட்டி ஏமாற்றக்கூடிய காலகட்டங்களும் உண்டாகுமா, ஏமாற்றக்கூடிய காலகட்டங்களும் உண்டாகும். குருவுடைய பார்வையும் இப்போ இல்லை. அதனால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால கடன் வாங்குறதையும் யோசிங்க, கடன் கொடுக்கறதுக்கும் யோசிங்க. புதிய தொழில் செய்யணும் அப்படின்னு முயற்சிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகள் எடுக்கிறத இந்த காலகட்டங்களில் தவிர்க்கிறது சிறந்தது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒரு பூம் காமிச்சு ஏமாத்திட்டு ஒன்றும் இல்லாமல் போயிடும் சனி ராகுவும். அடுத்தது கொடுத்த வாக்குறுதிகளையும் வாக்கையும் காப்பாற்ற முடியாத தன்மை இந்த ஐப்பசி மாசத்துல கும்பராசி என்பவர்களுக்கு வாகும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தீங்கன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இதை தவிர பார்த்தோம்னாக்க வண்டி வாகனங்களில் செல்லக்கூடியவங்க மிக எச்சரிக்கையாக போங்க. வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால கிளம்புறது அப்படின்னு முடிவெடுத்துட்டோம் அப்படின்னாக்க ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே கிளம்புங்க. அடிவயிறு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால வெளியில உணவு உட்கொள்றதை தவிர்க்கிறது சிறந்ததாக இருக்கும். அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்க வேலையில உங்களுக்கும் கீழே உள்ளவங்களுக்கும் சரி மேலே உள்ளவங்களுக்கும் சரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்க பேசுறது மிஸ்கம்யூனிகேஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால வேலை பார்க்குற இடத்துல மேலே உள்ள அதிகாரிகிட்டையும் கீழே உள்ளவங்கள்ட்டையும் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. அடக்கி வாசிக்கலை அப்படின்னாக்க தேவையில்லாத பிரச்சனைகளை தேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் குழப்பு குழப்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொருளாதாரத்தில் சறுக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த கும்பராசி என்பவர்கள் ஐப்பசி மாதம் ரொம்ப எச்சரிக்கையோடு இருந்தோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் சுமாரான மாதம்னு சொல்லலாமா? சுமாரான மாதம்னு சொல்லலாம். இவங்களுக்கு எழுபத்தஞ்சு சதமானம் பலன் கிடைக்கும்னு சொல்லலாமா? சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.